ஹாய்ங்க, இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Kathirikkai pachadi. இந்த கத்திரிக்காயை நல்லா பெருசாக ஒன்று எடுத்துட்டு நல்லா தீயில வாட்டிடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற தோலை வந்து பீல் பண்ணி எடுத்துடுங்க. அப்புறம் இதை நான் தனியாக வந்து மேஷ் பண்ணி வச்சுட்டு இது கூடவே கொஞ்சமாக புளியை வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அண்ட் பச்சை மிளகாய். நீங்கள் எவ்வளோ சின்ன வெங்காயம் இந்த ரெசிபிக்கு ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோ வந்து டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அது கூடவே ஒரு சின்ன தக்காளி, இது எல்லாமே நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க இந்த கத்திரிக்காயை வந்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரோஸ்ட் கொடுத்துட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆயிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பாட்டி வீட்டுக்கு போகும்போது மண் அடுப்பில் அவங்க கத்திரிக்காயை சுட்டு இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.